Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த வீடியோ. நானும் சொல்லியிருந்தேன் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நம்ம மொட்டை அடிக்கிற வீடியோ தான், என்னோடய தங்கச்சி பையனுக்கு மொட்டை அடிக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பரபரப்பாக ரெடி ஆகிட்டுருக்குறோம். ஸோ அதுக்காக நான் வேர் பண்ணியிருக்கிற சாரீ, இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இதுக்கு முன்னாலே ஒரு கோவில் கொடை function உக்கு நான் வந்து இந்த சாரீ வேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் செகண்ட் டைமாக நான் வந்து வேர் பண்ணுறேன். இந்த சாரீ என்னோடய ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. நான் ரொம்ப நாளாக இந்த மாதிரி Black and yellow கலரில் காம்பினேஷனில் நான் எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வாங்கின சாரீ. ஸோ நம்மளோட ஃபுல் அவுட்லுக் இதுதான். நம்ம வந்து இப்படி தான் ரெடி ஆகிருக்கிறோம். என்னோடய பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் என் பொண்ணு வந்து ரெடி ஆகிருக்கிறா. ஸோ நம்மளோட சாரீ அண்ட் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அங்கேருந்து இப்போ கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அம்மா வீட்டிலேருந்து thiruchendur murugan கோவில் ரொம்பவே பக்கம், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ என்னோடய தங்கச்சி மட்டும் அங்கே திருநெல்வேலியிலேருந்து வரணும். ஸோ அவள் வந்ததும் கால் பண்ணதும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து கோவிலுக்கு போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு வந்தாச்சு. என் தம்பி தான் தாய் மாமன் அப்படின்றதுனால ஸோ அவன் மடியில் உட்கார வச்சு தான் வந்து மொட்டை அடித்தாங்க. பட் நாங்கள்லாம் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருந்தோம், கண்டிப்பாக பயங்கரமாக கத்த போகிறான், எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரியல அப்படின்னு நினச்சோம். அன்னைக்கு ரொம்ப க்ரௌடாக இருந்தது, முகூர்த்த நாள். ஸோ thiruchendur கோவிலில் மேக்ஸிமமே நிறைய க்ரௌடு இருக்கும். அன்னைக்கு முகூர்த்த நாள் அப்படின்றதுனால ரொம்ப க்ரௌடு இருந்தது. பக்கத்தில் இதே மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் கத்தி கதறி பயங்கரமாக அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா என் தங்கச்சி பையன் அழகாக அமைதியாக ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஷாக், ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்தது. இதோ இப்போ எப்படி முழிச்சிட்ருக்கிறானோ இதே மாதிரி கடைசி வரைக்கும் அழகாக முழிச்சிட்டே இருந்தான்.
ஆறு குட்டி இது, ஆறு செல்லம் இது, ஒண்ணுமா என்னடி தங்கம், அம்மா குட்டி எங்கம்மா, அம்மா சொல்லுங்க. தம்பி தலையறுத்தி பிடிச்சிக்கோ. ஏம்மா அந்த பக்கம் கூப்பிடாத, ஏம்மா அந்த பக்கம் கூப்பிடாத, அந்த பக்கம் கூப்பிடாத. யாரு குட்டி?
மண்டையில முடிய காணுமா? மண்டையில முடிய காணுமா? அட பாவிகளா, என் மண்டை என்னடா
முடி எங்கம்மா?
முடிய காணுமா?
முடிய காணுமா?
மண்டை மண்டை முடிய காணுல.
முடிய காணும், முடிய காணும். இந்த முடிய
நல்லபடியாக முடி காணிக்க கொடுத்தாச்சு. அவன் வந்து அழவே இல்லை. பட் இன்னொரு டாஸ்க் இருக்குது, அதாவது காது குத்தணும். அதில் எப்படி அழாமல் இருப்பானா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அது பெயினாக இருக்கும்ல, ஸோ கண்டிப்பாக அழதான் செய்வான் அப்படின்னு நினைக்கிறேன். முடி எடுத்ததுமே அவனுக்கு வந்து முடியை காணோம் அப்படிங்கிறத அவன் வந்து ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய தங்கச்சி ஹஸ்பண்ட், தங்கச்சி குழந்தை 3 பேருமே கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை வந்து கோவிலுக்குன்னே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி நம்ம வாங்கிப்பாங்க. அது பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. கொஞ்சம் காசு கட்டிட்டு நம்ம வாங்கிப்போம். அது வந்து முருகரோட குழந்தை. ஸோ அதுக்காக அந்த ப்ராசஸ்க்காக அவங்க வந்து போயிருக்காங்க. முருகர்கிட்ட இருந்து அதுக்கப்புறமா குழந்தைய நம்ம வாங்கிக்கிற மாதிரி. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வர்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயில் வேறு. ஸோ நம்மளால் எங்கேயுமே அலைய முடியாது. அதனால அவங்கள மட்டும் அனுப்பி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஓரமாக உட்காந்து வெள்ளரிக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கே தெரியாமல் என் பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதான் பார்த்ததுமே அப்படியே திரு திருன்னு முழிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காது குத்துற இடத்துக்கு வந்தாச்சு.
அப்பாவுக்கு தான் ஃபோன் அடிச்சு அப்பா வந்துட்டான்னு சொல்லவே இல்லை.
அப்படி நில்லுங்க. அப்படி இல்ல, அந்த சைடு விட்டா தான் முகம் தெரியும். நீங்க இங்க எங்க கூட்டிங்கன்னா முகம் தெரியும். அதுக்கு தான் அங்க நிக்கிறது. அப்படி நில்லுங்க. அப்படி நில்லுங்க. அப்படி இங்க பாருங்க அண்ணா, அப்படியே நிமிர்ந்து பாருங்க. அக்கா தம்பி இங்க பாருமா. அப்படி இங்க ஒரே நிமிஷம் இங்க பாருங்க. அப்படியே அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இங்க பாருங்க. அண்ணா லைட்டை நிமிர்ந்து பாருங்க. சாய்பாமா நிமிர்ந்து பாருங்க.
மம்மி ஒண்ணுதான். டேய் இருடா.
அதான் என் மோதிரத்தை எங்க எங்க வாங்க.
நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். என் தம்பி பார்த்திங்க அப்படின்னா செயின் போட்டான். நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிங் வந்து போட்டிருந்தேன். நான் சொன்ன மாதிரி காது குத்தும்போது கொஞ்ச நேரம் அழுதுருந்தான். பட் ரொம்ப நேரம்லாம் கத்தவே இல்லை, அந்த டைமில் மட்டும் அழுதுருந்தான். அப்புறம் தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஸ்டாப் பண்ணிட்டான் அழுகையை. kathani vila நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. சாப்பாடு முடிச்சாச்சு. லன்ச் பார்த்திங்க அப்படின்னா அவங்களே பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தம்பியை தூக்கிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அப்படியே யானையெல்லாம் பார்க்கலாம், thiruchendur murugan கோவில் யானை இருந்தது, ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட்டே நாங்கள் வந்து தூக்கிட்டு வந்துட்டோம். அப்படியே கோவிலை சுற்றி நானும் என் ஹஸ்பண்ட் அப்புறம் தம்பி இவங்க எல்லாருமே நான் வந்து சுற்றி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம்.
முகேஷ், இப்ப மாட்டு மேல
போக முடியாம தான் இப்படி வரோம்.
இப்படியும் போக முடியாது, அப்படி சுத்தி தான் கீழே இறங்கணும். இருக்கா?
இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வந்து குழந்தைய அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு காசு கொடுத்து திருப்பி வாங்குற ப்ராசஸ் ஒன்று இருந்தது. முருகர் குழந்தையாக தான் அது நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அப்போ எடுத்த பிக்சர்ஸ் தான் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதில் அப்படியே ஆப்டாக இருந்தால் ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம ஃபேஸே அவ்வளோ ரண கொடூரமாக இருக்குது. ஃபுல்லாக டேர்ன் ஆயிடுச்சு. ஒரே நாளில் கண்ணுக்கு கீழே கருவளையெல்லாம் வந்துருச்சு. ஹேரெல்லாம் பயங்கர ட்ரை ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வெயிலுங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது டேர்ன் ரிமூவர் போட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.